வணக்கம். chithirai இது ஒற்றை நட்சத்திரம். ஒரு வட்டத்தின் நடுப்புள்ளி போன்று தோற்றம் அளிப்பது. வெண்மையான வண்ணத்துடன் மிக அழகாக தோற்றம் அளிப்பதால் சௌமியதாரா என்று இந்த நட்சத்திரம் அழைக்கப்படுகிறது. எல்லா சுபகாரியங்களுக்கும் உகந்த நட்சத்திரம் இது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பழமொழியைச் சொல்லி பயமுறுத்தும் சம்பிரதாயம் நம் நாட்டில் உண்டு. ஆனால் அந்த பழமொழிகளின் கருத்துக்கு ஆதாரம் கிடையாது. chithirai natchathiram குறித்தும் chithirai அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்துக் கொடுக்கும் பழக்கமும் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தவரில் காணப்படுகிறது. இது அறியாமை என்பதே ஜோதிட வல்லுநர்களின் கூற்று. அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சுத் திறமை, ஆடம்பரத்தில் பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருள்களில் பற்று ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான இயல்புகள். சுயலாபத்திற்காக எதையும் செய்ய விரும்பாத குணம் கொண்டவர்கள் chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அழகும் அறிவுக்கூர்மையும் நிறைந்தவர்கள் chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்களை அறிவாளிகள், கெட்டிக்காரர்கள் என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். பி, ப, ர, ரி ஆகிய எழுத்துக்கள் பெயரின் முதல் எழுத்துக்களாக வருபவர்களும் chithirai நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கொண்டவர்களே ஆவர். chithirai நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள் கன்னி ராசியிலும் எஞ்சிய இரண்டு பாதங்கள் துலாம் ராசியிலும் இடம்பெற்றுள்ளன. இதனால் புதனுக்கு உரிய சாதுரியம், சுக்கிரனுக்குரிய கலைத்திறன், செவ்வாய்க்கே உரிய தைரியம், விடாமுயற்சி ஆகிய மூன்று குணங்களும் இவர்களிடம் நிறைந்திருக்கும். chithirai நட்சத்திரக்காரர்கள் தனது சுயலாபத்திற்காக எதையும் செய்ய மாட்டார்கள். அதேபோல் ஒரு முடிவை எடுத்துவிட்டால் அதை எப்படியாவது செயல்படுத்தாமல் விடமாட்டார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகம். அதனால் இவர்கள் அவ்வப்போது எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் சொல்லும் கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்கவில்லை என்றாலும் இறுதியில் அதை ஏற்க வேண்டிய நிர்பந்தம் வரும். தெய்வீக சக்தி நிறைந்த chithirai நட்சத்திரக்காரர்களின் கனவில் தோன்றும் சம்பவங்கள் நிஜ வாழ்விலும் பிரதிபலிப்பது உண்டு. அனைவரையும் சமமாக பாவிக்கும் தன்மை கொண்ட chithirai நட்சத்திரக்காரர்கள் ஏழைகளுக்காக பணக்காரர்களையும் பகைத்துக் கொள்ள தயங்க மாட்டார்கள். அதேபோல் எந்தவித எதிர்ப்புகளையும் எதிர்கொள்ளும் ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமாக உண்டு.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகான தோற்றம் கொண்டவர்கள், சுதந்திரமான மனப்போக்கு கொண்டவர்கள். அதனால் சிக்கல்களையும் சந்திக்க நேரும். சில நேரங்களில் பேராசை மற்றும் சோம்பேறித்தனத்தால் பாவ காரியங்களை கூட செய்ய நேரும். இந்த குணத்தை தவிர்ப்பது நல்லது. chithirai நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சொத்து வழக்கு, குடும்ப வழக்கு, பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வது போன்றவற்றை குறிக்கும். chithirai நட்சத்திரத்தின் அதிதேவதை ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், விஸ்வகர்மா என்றும் சொல்லப்படுகிறது. கரூரில் உள்ள கருவூரார் ஜீவசமாதி, மயிலாடுதுறை குதம்பை சித்தர் ஜீவசமாதி ஆகியவற்றையும் வழிபடலாம். உகந்த மலர் மந்தாரை. chithirai natchathiram முத்து மற்றும் இரத்தின கற்கள் போன்ற வடிவம் கொண்டதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கண்ட வடிவங்களை தங்கள் தொழில் வணிகத்திற்கான லோகோவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ராட்சத கணம் கொண்ட chithirai நட்சத்திரத்தின் விருட்சம் வில்வ மரம். எனவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோவில்களிலும் மற்ற இடங்களிலும் உள்ள வில்வ மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது நல்லது. chithirai நட்சத்திரத்திற்கான மிருகம் ஆண் புலி, பறவை மரங்கொத்தி. எனவே இவற்றுக்கு இடையூறு கொடுக்கக்கூடாது. மதுரை அருகில் உள்ள குருவித்துறை சித்திராத வல்லப்பெருமாள் உடனுறை ஜெயதேவி பூதேவி ஆலயமே இந்த நட்சத்திரத்திற்கு உரிய ஆலயமாகும். chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. chithirai நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வஸ்திர தானம் செய்வது சிறப்பு. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் chithirai. இதன் முதல் இரண்டு பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியிலும், அடுத்த இரண்டு பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் இடம்பெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மிகுந்த தைரியசாலியாக இருப்பீர்கள். பெற்றோர்களிடம் மிகுந்த அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். உதவி என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். அடிக்கடி கோபப்படுவீர்கள். சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தம் திருத்தமாகவும் மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்ற நினைப்புடனும் சொல்வீர்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் சற்று சோர்வு அடைவீர்கள். எந்த காரணத்தை முன்னிட்டும் கொண்ட கொள்கையிலிருந்து விலகிச் செல்ல மாட்டீர்கள். பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தமே இருக்காது. காதலித்து திருமணம் செய்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை அதிகம் நேசிப்பவர்களாக இருப்பீர்கள். எந்த காரியத்திலும் வாழ்க்கைத் துணையின் ஆலோசனையை கேட்டே செயல்படுவீர்கள். உள்ளத்தில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள். நீங்களாக மற்றவர்களிடம் சண்டைக்குப் போக மாட்டீர்கள். ஆனால் வந்த சண்டையை இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள்.
பிள்ளைகளிடம் மிகுந்த அன்பு காட்டும் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். கற்பனை திறன் அதிகம் பெற்றிருப்பீர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மற்றும் ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்களிடம் செல்வாக்கு பெற்றிருப்பீர்கள். அளவான குடும்பம், அன்பான வாழ்க்கை என்று சொல்லத்தக்க வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். புது புது ஆடை ஆபரணங்களை அணிவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். சாதுரியமாகப் பேசி காரியம் சாதிப்பீர்கள். அடிக்கடி பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து கவலைப்படுவீர்கள். chithirai நட்சத்திரத்தில் பிறந்தால் தகப்பனுக்கு ஆகாது என்று சொல்வார்கள். இப்படி பொதுவாக சொல்லிவிட முடியாது. பிறந்த குழந்தையின் ஜன் ஜாதகத்தில் லக்னம், ராசி ஆகியவற்றுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு உரிய கிரகம் வலுக்குன்றி இருந்து சூரியனும் பகை நீச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே தந்தைக்கு கெடுதல் ஏற்படும். எனவே chithirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தந்தைகள் அனைவருமே கஷ்டப்படுவார்கள் என்று சொல்ல முடியாது. இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம். chithirai ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சூரியன். நவாம்ச அதிபதியாக சூரியனைக் கொண்ட நீங்கள் சாதுரியமாக பேசிக் காரியம் சாதிப்பவர்களாக இருப்பீர்கள். படித்த படிப்புக்கு கொஞ்சமும் தொடர்பில்லாத வேலையைச் செய்வீர்கள். மனதில் உள்ளதை வெளிப்படையாக பேசுவீர்கள் என்பதாலும் இனிமையாக பேசத் தெரியாது என்பதாலும் குறைவான நண்பர்களையே பெற்றிருப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களுடைய குறைகளை சுட்டிக்காட்டித் திருத்துவீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் சுயகர்வத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். குடும்பத்தினரின் எதிர்கால நன்மையைப் பற்றி சிந்தித்துச் செயல்படுவீர்கள். பிடிவாத குணம் இருந்தாலும் கூட அவசியமான நேரத்தில் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்குச் சென்று வருவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். தாயின் வார்த்தைகளை வேத வாக்காக மதித்து நடப்பீர்கள். புதுமையை விரும்புவீர்கள். புதுமையாகச் செயல்படுவீர்கள். chithirai இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி புதன். நவாம்ச அதிபதியாக புதனைக் கொண்டிருக்கும் நீங்கள் மற்றவர்கள் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். உடல் நலனில் அக்கறை கொண்டவராக இருப்பீர்கள். எந்த விஷயத்திலும் ஒருமுறைக்கு பலமுறை யோசித்து முடிவெடுப்பவர்களாக இருப்பீர்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவராக இருப்பீர்கள் என்பதால் எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ பக்தி மிகுந்தவராக இருப்பீர்கள்.
மற்றவர்களுக்கு புரியும்படி தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவீர்கள். எந்த வேலையையும் அரைகுறையாக முடிப்பதை விரும்ப மாட்டீர்கள். செய்வன திருந்தச் செய் என்றபடி செய்யும் செயலை நேர்த்தியாகச் செய்து முடிப்பீர்கள். தேவையில்லாமல் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்க மாட்டீர்கள். வாக்கு கொடுத்து விட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி முடிப்பீர்கள். உங்கள் சக்திக்கும் தகுதிக்கும் உட்பட்ட காரியங்களை மட்டுமே செய்வீர்கள். நிறைய நண்பர்களைப் பெற்றிருப்பீர்கள். ஒருவரை பார்த்தவுடனே அவருடைய குணநலன்களை எடை போட்டு விடுவீர்கள். உங்களுக்குள் திறமைகள் இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ள தயங்குவீர்கள். chithirai மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி சுக்கிரன். நவாம்ச அதிபதியாக சுக்கிரனைக் கொண்ட நீங்கள் புதுமையான சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். சமூகத்தில் மற்றவர்களால் போற்றிப் புகழப்படுவீர்கள். செல்வாக்கு மிகுந்தவராக இருப்பீர்கள். எல்லாமும் எல்லோருக்கும் என்ற பொதுவுடைமைச் சிந்தனை கொண்டிருப்பீர்கள். சமூக நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருப்பீர்கள். கலைத்துறையில் புகழுடன் விளங்குவீர்கள். விவசாயத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஏழை எளியவர்களிடம் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதையும் நேருக்கு நேராகப் பேசுவீர்கள். ஒரு வேலையில் ஈடுபடுவதற்கு முன்னர் அந்தச் செயலினால் ஏற்படும் பின்விளைவுகளை நன்றாகத் தெரிந்து கொண்ட பிறகே அதில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கை துணைக்கு முக்கியத்துவமும் முழு சுதந்திரமும் கொடுப்பீர்கள். அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முடிவெடுப்பீர்கள். chithirai நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி புதன், நவாம்ச அதிபதி செவ்வாய். மன உறுதி அதிகம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். எதிரிகள் அஞ்சுகிற அளவுக்கு வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். நாட்டுப்பற்று, மொழிப்பற்று அதிகம் கொண்ட நீங்கள் பெரியவர்களிடம் அதிக மரியாதை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டீர்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். சிலருக்கு குடும்ப சூழ்நிலையின் காரணமாக படிப்பு பாதியில் தடைப்படவும் வாய்ப்பிருக்கிறது. பெற்றோர்களின் கஷ்டத்தை புரிந்து கொண்டு நடப்பீர்கள். ஒழுக்கமாக நடந்து கொள்வதுடன் பிள்ளைகளையும் ஒழுக்கத்துடன் வளர்ப்பீர்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். வாழ்க்கை துணையை மதித்துப் போற்றுபவர்களாக இருப்பீர்கள். வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருந்தாலும் கூட உங்களுடைய தீவிரமான உழைப்பின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். நன்றி, வணக்கம்.